பொள்ளாச்சிக்காரங்களுக்காண்டி ஒரு இடத்த பிடிச்சிட்டேங்க. நிறைய பேர் தம்பிட்ட பொள்ளாச்சிக்காரங்க இடம் கட்டிட்டே இருந்தீங்க. ஒரு தென்னந்தோப்பு போடுறதுக்கு சென்ட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா, ஏக்கரு பன்னெண்டே லட்சம். இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதாங்க இடம், பத்து ஏக்கர் இடம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சைடு பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு. அங்கோடி பார்த்தீங்கன்னா டிராக்டர் எல்லாமே அந்த சைடு வந்துடும். டிராக்டரு பார்த்தீங்கன்னா ஆயிரம் அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது ஃபுல்லும் கரைக்கு அங்கோடி பாதை, அதங்கோடி தான் இடம் இருக்குது. இங்கோடி ஊர் இருக்குது. ஆழ்வாக்குறிச்சி தென்காசி மாவட்டத்திலே ஒரு சிறப்பான இடம். பத்து ஏக்கர் இடங்க. நேரடி ஓனர் வந்தால் ஓனர் முன்ன உட்கார வைக்கும். செழிப்பான இடம். தென்னந்தோப்பு போட்டு உருவாக்குங்க. அங்கோடி ஃபுல்லும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. விவசாயம் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு தண்ணி போகுதுன்னு மட்டும் நினச்சிக்கிட்டாங்க. வருஷத்தில் வருஷம் பூரா தண்ணி போயிட்டே இருக்கும். பத்து வருஷம் ஆனாலும் தண்ணி வத்தாது. அப்படி இல்லை கம்மியாக போகும், இல்லை கூட போகும், அந்த மாதிரி போகும். அந்த சைடு பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு. பாலம்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஓடி அப்படியே டேக்டரியில் வந்துடலாம். ஃபுல்லும் தென்னந்தோப்பாக ஆக்குங்க. நம்ம ஊருக்காரங்கனாலும் சரி பார்த்து இதை வந்து எடுத்து அப்படி நேரடி ஓனர் யார் பேரில் பத்திரம் இருக்கோ அவங்க முன்ன உட்கார வைக்க.